குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு அறிவுறுத்தல். ஐநா அமைப்பின் இணைப்பாளர் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. இலங்கையை வீழ்த்தியது பாகிஸ்தான். இன்றைய நாளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு அறிவுறுத்தல். இன்ஃப்ளூயன்சா நோய் அறிகுறிகள் உள்ள குழந்தைகள் இந்த நாட்களில் பதிவாகி வருவதால் அந்த அறிகுறிகளை கொண்ட குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு சுகாதார பிரிவு பெற்றோரை வலியுறுத்தியுள்ளது. குழந்தைகள் நல மருத்துவர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். கை, கால் மற்றும் வாய் நோய் இந்த நாட்களில் குழந்தைகளுக்கு பரவி வருவதாகவும், எனவே சரியான சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் மூலம் குழந்தைகளை பாதுகாக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐநா அமைப்பின் இணைப்பாளர் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் இலங்கைக்கான இணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரூ பிரான்ஸ் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குப்டாரஷின் வாழ்த்துச் செய்தியை ஐக்கிய நாடுகள் அமைப்பின் வதிவிட இணைப்பாளர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் வழங்கி வைத்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பண்பான தன்மைக்கும் வாழ்த்து தெரிவித்த இணைப்பாளர் ஜனாதிபதியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் வரவேற்றார். மக்கள் எதிர்ப்புகள் அதிகளவில் காணப்படுவதால் எதிர்வரும் காலம் சவாலாக அமையும் என சுட்டிக்காட்டிய ஐநா இணைப்பாளர் சர்வதேச நாணய நிதியத்துடனான இலங்கையின் வேலை திட்டம் மற்றும் வறுமை ஒழிப்பு முயற்சிகளுக்கு ஐநா ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஊழல் ஒழிப்பு திட்டத்திற்கு பாராட்டு தெரிவித்த மார்க் ஆண்ட்ரூ அந்த முயற்சிகளுக்கு ஐநா தொழில்நுட்ப மற்றும் நிதி உதவிகளை வழங்கும் எனவும் உறுதியளித்தார். அதேபோல் சமூகத்தில் தேசிய சமாதானத்துக்கான புதிய அரசாங்கத்தின் பூர்வாங்க முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்த வதிவிட இணைப்பாளர் ஒவ்வொரு தரப்பினரும் மத்தியிலும் நம்பிக்கையை கட்டி எழுப்புவதற்கான ஜனாதிபதியின் அர்ப்பணிப்புகளுக்கும் பாராட்டு தெரிவித்தார். இதேபோல் நாட்டுக்கு நிலையான சமாதானத்தை உருவாக்குவதற்கும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் அவர் உறுதியளித்தார். இலங்கையை வீழ்த்தியது பாகிஸ்தான். ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் பாகிஸ்தான் அணி முப்பத்தி ஒரு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. ஷார்ஜா மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய அந்த அணி இருபது ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதினாறு ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் பாகிஸ்தான் அணி சார்பில் அணியின் தலைவி ஃபாட்டிமா சனா முப்பது ஓட்டங்களை பெற்றதுடன் நிடா டார் இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார். பந்துவீச்சில் இலங்கை அணி சார்பில் உதேஷிகா பரபோதனி, சுகந்திகா குமாரி மற்றும் டமரி அதபத்து ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். பின்பு நூற்றி பதினேழு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து எண்பத்தைந்து ஓட்டங்களை மாத்திரம் பெற்ற நிலையில் தோல்வியடைந்தது. இலங்கை அணி சார்பில் துடுப்படுத்தாடிய நிலக்ஷிகா சில்வா அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றதுடன் விஷ்மி குணரத்னே இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் பாகிஸ்தான் அணி சார்பில் ஷடியா லக்பால் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இன்றைய நாளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தென் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் ஓரளவு மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது.